ஹாய் குட்டீஸ், அத்தை உங்களை அடுத்த கதையோட சந்திக்க வந்திருக்கிறேன். நான் உங்க லீலா அத்தை. எல்லாரும் நல்லா இருக்கீங்க? நரிக்கு இடம் கொடுத்தா கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்குமா. ஆள் இல்லாத ஊர்ல நரி நாட்டாம பண்ணுச்சான். நரி வளம் போனா என்ன, இடம் போனா என்ன, மேலே உளுந்து பிடுங்காம இருந்தா சரி. என்ன குட்டீஸ், அத்தை கதை சொல்லாம ஏதோ பழமொழி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? அதுவும் நரி பழமொழியா? ஆமா, இன்னைக்கு நரி பத்தின கதையை தான் நாம பார்க்க போறோம். கதையோட தலைப்பு என்ன தெரியுமா? நரி சொன்ன சாட்சி. இது அறிவொளி இயக்கம் வெளியிட்ட கதை. சரிங்களா? பார்க்கலாமா குட்டீஸ்? வாங்க கதைக்குள்ள போலாம். போரூர் அப்படின்ற ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாரு. அந்த வியாபாரி ஒரு குதிரையை வளர்த்துட்டு வந்தாரு. அவர் எங்க வெளியூர் போனாலும் தன் குதிரை மேல சவாரி ஏறி தான் போவாரு. அப்படி ஒரு நாள் வெளியூருக்கு தன் குதிரை மேல சவாரி ஏறி போனாரு. குதிரை நிறமாதமா இருந்ததுனால அந்த குதிரையால நடக்க முடியல. அவருக்கும் பசி வந்துருச்சு. அவர் அப்படியே கொஞ்சம் மெதுவா நடந்து போய் பார்க்காரு. பக்கத்துல ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு எள்ளு இந்த இதெல்லாம் ஆட்டுவாங்க இல்லையா, செக்கு, அங்க இறங்குறாரு. இறங்கி தன்னுடைய குதிரைய அதுல கட்டி போட்டுட்டு கொஞ்சம் புல்ல அள்ளி அதுக்கு போட்டுட்டு அவர் பக்கத்துல போய் சாப்பிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போறாரு. அந்த நேரம் பார்த்து குதிரை அழகான குட்டியே ஈன்றுச்சு. அந்த குட்டி அவ்வளோ அழகா இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து செக்காற்றவர் வந்துட்டாரு. வியாபாரிக்கு முன்னாடி இந்த செக்கு வியாபாரி வந்ததுனால அந்த குதிரை குட்டி எடுத்து தான் கையில வச்சுக்கிட்டாரு. வியாபாரி சாப்பிட்டுட்டு குதிரைக்கு கொள்ளு வாங்கிட்டு வாராரு. குதிரை குட்டி அவரோட கையில இருந்து இருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஐயா செக்கு வியாபாரியே, செக்கு வியாபாரியே, இது என்னோட குதிரை குட்டி, எனக்குள்ளது எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது செக்கு வியாபாரி சொன்னாரு, ஐயா வியாபாரியே, இது எனக்குள்ளது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு சொல்றாரு. உடனே வியாபாரி சொன்னாரு, ஐயா செக்கு வியாபாரியே, இது உங்களுக்குள்ளது இல்ல, குதிரை ஏன் குதிரை, இப்ப இந்த குட்டியும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த செக்கு வியாபாரி சொல்றாரு, வியாபாரி இது உனக்குள்ளது இல்ல, இது எனக்குள்ளது, ஏன் செக்கு போட்ட குட்டி உனக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி அவ்வளோ சத்தமா சொல்றாரு. உடனே வியாபாரியும் செக்கு வியாபாரியும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் சொன்னாரு, ஏன்பா இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் பஞ்சாயத்துக்கு போனா நல்ல தீர்ப்பு கிடைக்க போகுது, போங்க பஞ்சாயத்துக்கு அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் பஞ்சாயத்துக்கு போறாங்க. பஞ்சாயத்துலயும் போய் வியாபாரி, குதிரை என்னோட குதிரை ஐயா, அதனால எனக்குள்ளதுதான் இந்த குட்டி அப்படின்னு சொல்றாரு. செக்கு வியாபாரி சொல்றாரு, ஐயா இது செக்கு போட்ட குட்டி, அதனால இது எனக்குதே சொந்தம், இது என்னோட குட்டி அப்படின்னு சொல்றாரு. மாறி மாறி இப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்களா. அப்போ அந்த ஊர் பெரியவங்க என்ன சொன்னாங்க பஞ்சாயத்துல, சரி ரெண்டு பேரும் ஒண்ணு செய்யுங்க, நாளைக்கு வரும்போது ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு சாட்சியை கூட்டிட்டு வாங்க, யார் சைடு தீர்ப்பு வழங்குறதுன்னு நாளைக்கு சொல்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. செக்கு வியாபாரி ரொம்ப சந்தோஷமா சரி சரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா வியாபாரிக்கு சோகமாய் போயிருச்சு. அவர் பக்கத்துல ஒரு காட்டுல போய் இப்படி கன்னத்துல கை வச்சுட்டு உட்காந்துட்டே இருந்தாரு. அப்போ அங்கிட்டு இருந்து வந்த ஒரு நரி, ஐயா வியாபாரியே ஏன் இப்படி கவலையோட உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த வியாபாரி சொன்னாரு, ஐயா என்னோட குதிரை குட்டி போட்டுச்சு, ஆனா அந்த செக்கு வியாபாரி என்னோட குட்டியை எடுத்து வச்சுட்டு அந்த செக்கு தான் குட்டி போட்டுச்சுன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து வர கூட்டிட்டு வந்துட்டாருயா. ஆனா அது என்னோட குதிரை குட்டி தான். இன்னொன்னு என்ன தெரியுமா, அவங்க சாட்சி கேட்டிருக்காங்க, அவர் உள்ளூர்காரரு, அதனால அவருக்கு சாட்சி சொல்ல யாருனாலும் வருவாங்க, நான் வெளியூர்காரன் இல்லையா, நான் எப்படி சாட்சி சொல்றதுக்கு ஆள் கூட்டு வர முடியும், அதுதான் கவலையா உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நரி சொல்லுச்சு, ஐயா கவலைப்படாதீங்க, ஏன் கவலைப்படுறீங்க, நான் வர்றேன் உங்களுக்கு சாட்சி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு நரி சொல்லிருச்சு. கண்டிப்பா வந்துருவீங்களா அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பா நாளை காலையில நான் பஞ்சாயத்துல வந்து நிப்பேன், நீங்க கவலைப்படாம போங்க அப்படின்னு சொல்லி நரி அனுப்பிச்சு விட்டுருச்சு. வியாபாரி மறுநாள் பஞ்சாயத்துக்கு வராரு. செக்கு வியாபாரியும் வர்றாங்க. பஞ்சாயத்துல வெயிட் பண்ணி பாக்குறாங்க பாக்குறாங்க பாக்குறாங்க, நீண்ட நேரம் ஆகியும் இந்த நரி வரவே இல்லை. உடனே இந்த நரி போய் சாட்சியா, இந்த நரி போய் சாட்சியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கெக்க கெக்கன்னு சிரிச்சுட்டே இருக்காங்க. ஒரு ரொம்ப நேரம் கழிச்சு நரி கொட்டாயி போட்டுக்கிட்டே பஞ்சாயத்துக்குள்ள வருது. தூங்கி தூங்கி இப்படியே களைச்சு களைச்சு வருது. உடனே அந்த பஞ்சாயத்துக்காரங்க கேக்குறாங்க, நாங்கெல்லாம் இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன செஞ்சுட்டு இந்நேரம் வர்ற, நல்லா தூங்கி எழுந்திருச்சு வர்றியோ அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்துக்காரங்க கேக்குறாங்க. அதுக்கு நரி சொல்லுது, இல்ல அங்க கடல்ல தீ பிடிச்சிருச்சு, விடிய விடிய நான் தூங்கவே இல்லை, அதுல நிறைய வைக்கல அள்ளி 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 போட்டுக்கிட்டே இருந்தேனா எனக்கு தூக்கமே இல்லை, அதனாலதான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பஞ்சாயத்துல உள்ளவங்க பூரா கொள்ளு கொள்ளுன்னு சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சிரிச்சுட்டு அந்த பஞ்சாயத்து தலைவர் கேட்டாரு, ஏ நரியே, நீ பொய் சொல்ற, யாராவது தீ எரியும் போது வைக்கோல் போடுவாங்களா? கூட கொஞ்சம் தான் தீ எரியும், அது மட்டும் இல்லை கடல்ல போய் தீ எரியுமா? என்னதான் சொல்ற, பொய் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிற நரியே அப்படின்னு சொல்லும்போது இந்த நரி சொல்லுச்சு, நீங்க மட்டும் செக்கு எங்கேயாவது குட்டி போடுமா? நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க போய் செக்கு குட்டி போட்டது அப்படின்னு சொல்லி அதை பஞ்சாயத்து வரைக்கும் வேற கொண்டு வந்திருக்கீங்க, இது தப்பா இல்லையாயா அப்படின்னு சொல்லி நரி கேட்டுச்சு. பஞ்சாயத்துக்காரங்கெல்லாம் கீழே தலையை குனிஞ்சுக்கிட்டே யோசிச்சாங்க. குதிரை குட்டி போடுயா, செக்கு எங்கேயாச்சும் குட்டி போடுமாயா, என்னையா பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லி நரி மறுபடியும் சொன்ன உடனேயே பஞ்சாயத்துக்காரங்கெல்லாம் கீழே தலை குனிஞ்சிட்டு வியாபாரிட்ட சொல்றாங்க, ஐயா இது உங்களோட குதிரை குட்டி தான், நீங்க தாராளமா எடுத்துட்டு போகலாம், மன்னிக்கவும் நாங்க தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்துக்காரங்க சொல்றாங்க. உடனே வியாபாரி ரொம்ப சந்தோஷமா தான் குதிரை குட்டியை தான் கையில எடுத்து அழகாக அரவணைச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே நரிக்கு ரொம்ப நன்றி நரியே அப்படின்னு சொல்றாரு. அப்ப நரி சொல்லுது, வியாபாரி கவலைப்படாதீங்க, எப்பயுமே நல்லவங்களுக்கு நன்மை மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நரி வியாபாரிய அனுப்பிச்சு வைக்கிது. தந்திரமான நரி, குள்ள நரி அப்படின்ற கதையை பார்த்துருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம கதையில வந்த நரி நல்ல நரி இல்லடா. சரி ஓகே, அத்தை எப்பயுமே முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவேன்? சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவாடா குட்டீஸ்? அத்தை அடுத்த கதையில சந்திக்கிறேன். பாய் குட்டீஸ்.